ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது எந்த பொருளும் தேடாமல் வீட்டில் இருக்கிறத வச்ச ஒரு சூப்புங்க. அதுவும் இப்போ வந்து நிறைய மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. நிறைய இடங்கள்ல நிறைய மழை வந்துக்கிட்டு இருக்கு. அந்த டைமில் இது மாதிரி சூப் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், ஒரு மாதிரி தெம்பாகவும் இருக்கும். ஆமாங்களா இல்லைங்களா? கண்டிப்பாக இந்த சூப்பை நீங்களாம் செஞ்சு பார்ப்பீங்க. ஏன்னா அந்த இன்க்ரீடியன்ஸ் வீட்டில் இருக்கிறத வச்சு நான் செஞ்சுருக்கேன். எதுவும் இதில் ஒரு பொருள் கூட நம்ம வெளியிலேருந்து வாங்கிட்டு வர வேண்டாம். ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சூப்பை எப்படி செய்யலாங்கிறது போய் பார்க்கலாங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூப்புக்கு ஃப்ரெஷ் ஐட்டம்ஸ் இவ்வளோதாங்க. இந்த ஐட்டம்ஸ் இருந்தாலே போதும், சூப்பரான இந்த சூப்பை நம்ம செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு தேங்காய்க்கு வந்து நம்ம இது மாதிரி தோல் எடுத்துட்டு பின்னால் அந்த கருப்பு இருக்கும் இல்லைங்களா, அதை நீக்கிட்டு யூஸ் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், வான்லி அடுப்பில் வச்சுருக்கேன். நம்ம டக்கு டக்கு டக்குன்னு இதை செஞ்சிடலாம். இது மொத்தமே ஒரு 15 மினிட்ஸ்லேயே இந்த சூப் செஞ்சிடலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இப்போ அனல் போட்டுட்டேன் நான். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு நெய் விட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த நெய் உருகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த நெய் சூடானதுமே இந்த பூண்டு உரிச்சு வச்சிருக்கிற பூண்டு ஒரு 10 பல்லு நான் எடுத்திருக்கேன். இந்த 10 பல்லு பூண்டோட இந்த கருவேப்பிலை இதை ஃபஸ்ட்டு போட்டு ஒரு நூல் வதக்கிக்கலாம். அனல் ரொம்ப போட்டுடாதீங்க, ஏன்னா மற்ற பொருட்கள் வதங்கிறதுக்குள்ளே இது ரொம்பவும் ஒரு மாதிரி ஆயிடும். அதனால இது கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிறதுக்கு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். மற்ற பொருட்களோட இது வதங்கட்டும். அதுக்கோசம் நம்ம கொஞ்சம் ஹைல இல்லாமல் சிம்மில் வச்சு, கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு வந்து ரொம்பவும் கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, அதே டைம்ல வதங்காமையும் இருக்கக்கூடாது. பாருங்க, இது மாதிரி புரண்டுச்சு அப்படின்னா இது மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிருக்கணும். அது மாதிரி சேஞ்ச் ஆனாதான் இது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா பச்சை வாசம் வரும், இல்லைன்னா சுத்தமாக அது ஒரு மாதிரி ஸ்மெல் மாறிடும். இப்போ இதுக்கு வந்து பச்சரிசி வந்து நம்ம இப்போ 4 பேருக்கு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். 4 பேருக்கு செய்யறதுக்கு இப்போ நான் ஒரு 3லேருந்து 3.5 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது இப்படி இப்படியே வறுத்துக்கிட்டே நம்ம மற்ற பொருட்களையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து தனியா 1 ஸ்பூன், அதோட நம்ம காரத்துக்கு மிளகு நம்ம காரத்துக்கு போட்டுக்கலாம். கடைசியில் சூப் செஞ்சு முடிக்கும் போது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு வேணும்னா இன்னும் கூட மிளகுத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அதோட ஜீரகம். இப்போ இது கொஞ்சம் அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் அப்படியே நிறம் மாறணும்.
இப்போ நம்ம வந்து மற்ற சூப்புகளுக்கு வந்து நிறைய வெஜிடபிள்ஸு ஏதாவது நம்ம தேடி தான் ஆகணும். ஆனால் இந்த சூப்புக்கு வந்து உங்களுக்கு இது ஒரு ஸ்பெஷலுங்க. சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர், மைதா எதுவும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல ஒரு டக்குன்னு நம்ம செஞ்சுக்கக்கூடியது. நெய் வந்து நம்ம வீட்டில் சாதாரணமாக இருக்கும். அதனால நீ இதில் நெய் போடும்போது நமக்கு ரொம்ப குவிக்காக செஞ்சுக்கலாம். இப்போ இது இன்னொரு நிமிஷம் ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ பாருங்க, ஒரே நிமிஷத்தில் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற தேங்காய் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி வந்து நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ அது மாதிரி காரத்துக்கு போட்டுக்கலாம். ரொம்ப போட்டுடாதீங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை வந்து ஒரே ஒரு நிமிஷம் நான் வந்து சிம்ல தான் வச்சிருக்கேன் அடுப்பை. இப்போ இது ஒரு நிமிஷம் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் எல்லா சாமான்களும் இருக்கிறதால நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும். நல்ல ஒரு சூடாக இந்த சீசனில் நமக்கு நல்லா இருக்கும். எதுவும் தேட வேண்டாம். இதெல்லாம் இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஈஸியாக நம்ம எல்லாருமே செஞ்சுக்கலாம். எதுவும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம இது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் இது சூடு ஆறட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது சூடு ஆறினதுமே நல்லா தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்க, இப்போ நம்ம இது மாதிரி அரைச்சிக்கிட்ட விழுதை வந்து இப்போ வெறும் வாண்லியில் நான் ஆன் பண்ணலை, இன்னும் வாண்லி ஆன் பண்ணலை. முதல்ல அந்த விழுதை சேர்த்திக்கோங்க. அந்த வாண்லியில் கொஞ்சம் லேஸ் சூடு இருக்குது, அதுக்கோசம் சொய சொயாங்குது. இப்போ நம்ம மிக்சியில் இருக்கிற தண்ணி இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம சேர்த்து இதை டைலூட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம திக்னஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம திக்னஸை சரி பண்ணிக்கணும். அடுப்பை ஆன் பண்ணிடாதீங்க. இதை தண்ணியில் கரைச்சப்புறம் தான் நம்ம அடுப்பை ஆன் பண்ணணும். இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தண்ணி திக்னஸ் இப்போ அது வந்து கொதிக்க கொதிக்க திக்னஸ் வரும். ஏன்னா நம்ம பச்சரிசி போட்டிருக்கிறதால பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதை அடுப்பில் வச்சுட்டு நம்ம எங்கேயும் நகரக்கூடாது. ஏன்னா நகர்ந்தோம் அப்படின்னா நம்ம அடி பிடிச்சுக்கும். பச்சரிசிங்கிறதால உங்களுக்கு அடி பிடிச்சுக்கும். இப்போ உப்பு வந்து நான் அரை ஸ்பூனை கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேன். அரை ஸ்பூனை விட கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேன். இப்போ இது வந்து அப்படியே கொதிக்கட்டும். இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். இப்போ இதில் வந்து நான் கருவேப்பிலை போட்டு வறுத்துருக்கேன். கருவேப்பிலை போட்டு வறுக்கலாம். இது வந்து முருங்கைக்கீரை வீட்டில் இருந்ததுன்னா முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா புதினா இருந்ததுன்னா புதினாவும் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம ஈஸியாகவும் செஞ்சுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் அப்படியே கொதி வரட்டும். இப்போ கொதி வரும்போது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், பாதி சூடாயிருக்கு. சூடு ஆக ஆக உங்களுக்கு திக்கா அப்படியே திக்காகுது பார்த்தீங்களா? இப்போ வந்து நமக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்ஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி சரி பண்ணிக்கலாம். உங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் வந்திருக்கும், இந்த புளிப்புத்தன்மைக்கு எதுவுமே நான் அவங்க சேர்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, உங்களுக்கு லாஸ்ட்ல அது என்னன்னு சொல்கிறேன். ரொம்ப சிம்பிள் டிஷ்ஷுங்க, நம்ம எதுவுமே தேட வேண்டாம் வெளியில. இந்த திக்னஸ் மட்டும் நம்ம அப்படியே நம்ம ஸ்பூனில் எடுத்து எப்படி சாப்பிடுமோ, சூப் ஸ்பூனில் எப்படி நாம் சாப்பிடணும்னு நினைக்கிறோமோ அது இந்த அளவுக்கு நம்ம அது செஞ்சுக்கலாம். இப்போ எனக்கு வந்து இப்போ வந்து இதுக்கு 4 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ 4 கப்பு தண்ணியோட இன்னொரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். எனக்கு இன்னும் கெட்டியாகும், அதுக்கோசம் தான் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல உப்பு மிளகுத்தூள் ரெண்டுமே கம்மியாக இருக்குது. இப்போ அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் சர்வ் பண்ணும்போது அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி கூட போட்டுக்க சொல்லி சொல்லலாம். அதாவது ஓரளவுக்கு நம்ம போட்டுட்டு வீட்டில் பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா உப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், உப்பு போடுறேன் நான். அதோட பெப்பர் பவுடர் கொஞ்சம் பெப்பர் போட்டு இப்போ நம்ம அப்படியே கொதிக்க விட்டோம் அப்படின்னா அருமையாக இருக்கும். இப்போ இந்த டைமில் வந்து வெண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வெண்ணெய் போடுறேன். இப்போ நம்ம எல்லாமே வறுத்து இருக்கிறதால ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தால் கூட போதுங்க. இப்போ இந்த வெண்ணெய் கரையிற நேரம் ஒரு கொதி வந்தால் போதும். பாருங்க, எவ்வளோ குவிக்காக முடிஞ்சிடுச்சு சூப்பு. இப்போ வந்து அடி பிடிக்காது. ஏன் அப்படின்னா நல்லா சூடாயிடுச்சு. சூடாகி நான் கொதி வரப்போகுது. அதனால நமக்கு என்ன பயப்படாமல் கரண்டியை வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்களா, இப்போது ஒரு அரை நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுட்டு அந்த நம்ம பச்சை வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்கோசம் பாருங்க. மழை வர்ற நேரத்தில் யாரும் வெளியில் போக மாட்டாங்க. அதனால நமக்கு இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் சூப்பு. இப்போ நாம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு லெமன், இப்போ இந்த லெமன் வந்து நம்ம சீட்ஸ் நீக்கிடுங்க. சீட்ஸ் நீக்கிட்டு இதில் பிழிங்க. இல்லை அப்படின்னா பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி ஊற்றுங்க. ஏன்னா அதில் சீட் விழுந்துடுச்சு அப்படின்னா நமக்கு கஷ்டமாக இருக்கும்.
எந்த அளவுக்கு புளிப்பு வேணுமோ அது மாதிரி. இப்போ வீட்டில் தக்காளி இருக்குது அப்படின்னா தக்காளியும் போட்டுக்கலாம் நாம. அதாவது அந்த ரன் பண்ணி முடிச்ச அப்புறம் கடைசியில் ஒரு தரம் தக்காளி போட்டு ரன் பண்ணி நம்ம இதில் ஊற்றலாம். ஏன் நான் எதுக்கு இப்படி காமிக்கிறேன் அப்படின்னா, நம்ம வெளியில் போக முடியாது, மழை ரொம்ப இருக்குது, இல்லை நம்ம இப்போ அர்ஜென்ட்டாக வேணும் அப்படிங்கிற சமயங்களில் இது மாதிரி நம்ம லெமன் விட்டு செஞ்சுக்கலாம். அப்படி தக்காளி இருந்தது அப்படின்னா தக்காளியும் அரைச்சி ஊற்றுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது சூப்பு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியான குவிக்காக செய்யக்கூடிய ஒரு சூப்பு. வீட்டில் வந்து ஜென்ட்ஸ் மட்டும் இருந்தால் கூட நம்ம ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யும்போது இது மாதிரி செஞ்சுக்கலாம். இதுவே உங்களுக்கு ஃபுல் மீல் சூப்பாக வேணும் அப்படின்னா இது மாதிரி செஞ்சுட்டு நூடுல்ஸ் வேக வச்சு போட்டுக்கலாம், சேவை வேக விட்டு போட்டுக்கலாம், ரைஸ் இருந்ததுன்னா அதை உதுத்து விட்டுக்கலாம். அது மாதிரி எது வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இது பார்த்துட்டு இது எப்படி இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் தான் இதை வீடியோ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. This is from Sujatha Manoharan.